தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்கள், பக்கம் 162. கேள்வி எண் 19. அர்ப்பணம் ஜெனிப்பிக்கப்படாதவர்களுக்குரிய வெகுமதி. கேள்வி 1911. ஒருவேளை இப்பொழுது அர்ப்பணம் பண்ணி ஆனால் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட தவறுவார்களானால் இவர்களை கர்த்தர் எவ்விடத்தில் வைப்பார்? பதில்: ஒருவேளை இவர்கள் முற்காலத்தில் காணப்பட்டவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருந்தது போன்று உண்மையுள்ளவர்களாக இருந்து நீதிக்கும் சத்தியத்திற்கும் உள்ள ஊழியத்தில் தங்கள் ஜீவன்களையே ஒப்பு கொடுத்து விடுவார்களானால் தேவன் ஏதோ ஒரு விதத்தில் இவர்களுக்கு முற்பிதாக்களோடு ஒரு பங்கை கொடுப்பார் என்று நாங்கள் யூகிக்கின்றோம். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் இவர்கள் உபத்திரவ காலத்திற்குள் ஓரளவு கடந்து சென்று அதில் கர்த்தருக்கு கொண்டிருக்கும் உண்மையின் நிமித்தம் தங்கள் ஜீவன்களை இழப்பார்களானால் முற்பிதாக்களுக்கு செய்வதையே தேவன் இவர்களுக்கும் செய்வார். இவர்கள் முற்பிதாக்கள் வகுப்பாரில் உள்ளவர்களாக கருதப்படுவார்கள். கேள்வி எண் 20. மரணம், ஆதாமின் நிமித்தமான மரணம் எப்போது நின்று போகும்? 1912. கேள்வி: மகா உபத்திரவ காலத்திற்கு பிற்பாடு எவ்வளவு காலம் ஜனங்கள் ஆதாமின் நிமித்தமான மரணத்தில் மரிப்பார்கள்? பதில்: கொஞ்சம் காலத்திற்கு சிலர் தொடர்ந்து மரித்துக் கொண்டிருப்பார்கள். துல்லியமாக எவ்வளவு காலம் என்பதை நான் அறியேன். இக்காரியம் பின்வருமாறு நடைபெறும். ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுகையில் அந்த ராஜ்யத்தை முதலாவதாக உணர்ந்து கொள்ளுபவர்கள் முற்பிதாக்கள் ஆவார்கள். இவர்கள் தேவனுடன் முழு இசைவில் காணப்படுவார்கள் மற்றும் கல்லறையினின்று பூரணமான நிலையில் கொண்டு வரப்படுவார்கள். இவர்கள் ராஜ்யம் தொடர்புடைய அனைத்து விஷயங்களிலும் முழுமையாக போதிக்கப்பட்டு அறிவுரை வழங்கப்பட்டிருப்பார்கள். இவர்கள் எவ்வளவு காலம் மனுஷர் மத்தியில் காணப்படுவார்கள் என்பதையும் நான் அறியேன். காரியங்களை புரிந்து கொள்ளுவதற்கும் உணர்ந்து கொள்ளுவதற்கும் முற்பிதாக்களுக்கு சிறிது காலம் தேவைப்படும் என்றும் நாம் எண்ண வேண்டியவர்களாயிருக்கின்றோம். நாம் இக்காலங்களில் பெற்றிருக்கும் அபூரணங்களாகிய தடைகளை முற்பிதாக்கள் அப்போது பெற்றிருப்பதில்லை. ஆகையால் அவர்கள் காரியங்களை புரிந்து கொள்ளத்தக்கதாக எல்லோரையும் விட சொற்ப காலமே எடுத்துக் கொள்ளுவார்கள். உபத்திரவ காலத்தில், யாக்கோப்பின் இக்கட்டு காலத்தில் அவன் அதற்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவான். அக்காலத்தில் பெருமளவில் துக்கப்படுதல் காணப்படும். மேலும் முழு உலகமும் மென்மையடைந்த இருதய நிலையில் காணப்படுவார்கள். மேலும் யூதர்கள் விசேஷமாக கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆயத்தமாக காணப்படுவார்கள்.
இவர்கள் சூழ்நிலையினை மிகவும் துரிதமாக கிரகித்துக் கொள்ளுவார்கள். மேலும் இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் கருவாக காணப்படுவார்கள். சில காலம் ராஜ்யம் இஸ்ரவேல் மயமானதாக காணப்படும். மேலும் இசைவிற்குள் முதலாவது வரும் ஜாதி யூதர்கள் மற்ற ஜாதியாரை காட்டிலும் பெருமளவில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மற்றும் தயவையும் அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களே தேவனுடைய ராஜ்யம் என்பது என்ன என்று விரைவாய் காண துவங்குகிறவர்களாய் இருப்பார்கள். மற்ற ஜாதிகள் யூத ஜனங்கள் மீதுள்ள ஆசீர்வாதங்களை காணும் போது அவர்கள், நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் என்று கூறுவார்கள். அப்போது செயல்பாட்டில் காணப்படும் புதிய உடன்படிக்கையின் மூலம் தேவனுடன் முழுமையான இசைவிற்குள்ளாக கடந்து வரும் அனைவரின் விஷயத்திலும் ஆதாமின் நிலைமை கடந்து போகத் துவங்கும். அவர்கள் வியாதியினின்று குணமடைய துவங்குவார்கள் மற்றும் ஆரோக்கியத்திலும் பலத்திலும் பூரணத்தினை அடைவார்கள். அனுகூலமான சூழ்நிலைகளில் நித்திய ஜீவனானது அவர்களுக்கு வர துவங்கும். அவர்கள் இந்த அனுகூலமான நிலைமைகளுக்குள் வருவதற்கு ஒரே ஒரு வழி மாத்திரம் உண்டு. அது அவர்கள் இஸ்ரவேலர்களாகிவிடுவதன் மூலமே ஆகும். புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கானதாகும். ஆபிரகாம் விசுவாசமுள்ளவர்கள் அனைவருக்கும் தகப்பனாவார். ஆகையால் ஜனங்கள் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாகும் போது அவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் ஆவார்கள். ஆபிரகாமின் குடும்பம் இப்படியாக 1000 வருடங்களின் முடிவு பரியந்தம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டு வரும். இப்படியாக எண்ணிக்கையில் கடற்கரை மணலத்தனையாய் ஆவார்கள். இந்த குடும்பத்திற்குள் இதற்கு இசைவாக வர மறுப்பவர்கள் இரண்டாம் மரணத்தில் அழிக்கப்படுவார்கள். அனைவரும் ஆபிரகாமின் பிள்ளைகள் ஆகிட வேண்டும். அதாவது அனைவரும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிட வேண்டும். ராஜ்யத்தின் இந்த கருவிற்குள் வராதவர்களிடத்தில் மரணமானது தொடர்ந்து செயலாக்கத்தில் காணப்படும். இந்த பூமியில் மனுஷர் மத்தியில் அக்காலத்தில் காணப்படும் நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகளின் கீழ் ஆசீர்வாதங்களானது இறுதியில் இந்த கருவிடமிருந்து கடந்து வரும். கேள்வி எண் 21. ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்ட பின் ஆதாமின் நிமித்தமான மரணம். 1913. கேள்வி: மேசியாவின் ராஜ்யமானது பூமியில் ஸ்தாபிக்கப்பட்ட பிற்பாடு யாரேனும் ஆதாமின் நிமித்தமான மரணத்தை அடைவார்களா? பதில்: பூமியில் ஸ்தாபிக்கப்படுதல் எனும் வார்த்தைகளுக்கு நாம் கொடுக்கும் அர்த்தத்தினுடைய அழுத்தத்தின் மீது சில விஷயங்கள் சார்ந்துள்ளது என்று நான் எண்ணுகின்றேன். என்னுடைய புரிந்து கொள்ளுதலின்படி ராஜ்யமானது ஸ்தாபிக்கப்படும் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஸ்தாபிக்கப்படும். அது ஸ்தாபிக்கப்படுவதற்கு காலம் எடுக்கும். ஏனெனில் நான் புரிந்திருக்கிறபடி பார்த்தால் ஜனங்கள் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கையில் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க கர்த்தர் நோக்கம் கொண்டிருக்கின்றார். மேசியா உலகத்தின் மீது அதிகாரம் செலுத்தி தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும் தருணம் வருகையில் அநேகம் ஜனங்கள் காணப்படுவார்கள். இவ்வுண்மையை பற்றி எதுவுமே தெரியாத நிலையில் ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் இருப்பார்கள். அநேகமாக இவைகளை பற்றின அறிவு இவர்களுக்கு கடந்து வர கொஞ்சம் காலம் எடுத்துக்கொள்ளும். வாரங்கள், மாதங்கள், ஒருவேளை வருஷங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வருஷங்கள் என்று சொல்லலாமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். மேலும் வேத வாக்கியங்களை நான் வாசிக்கையில் இது முறையான விதத்தில் நடைபெறும் என்று பார்க்கிறேன். போதகரையும் ராஜ்யத்தையும் ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆயத்தமாக ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் காணப்படுவார்கள். முற்பிதாக்கள் காணப்படுவார்கள். மேலும் ராஜ்யத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களாகவும் கர்த்தரை பற்றின அறிவிற்குள்ளாக கடந்து வந்தவர்களாகவும் உள்ள மற்ற சில ஜனங்களும் காணப்படுவார்கள். இவர்களோடு யூதர்கள், விருப்பமுள்ள யூதர்கள் காணப்படுவார்கள். இவர்களில் அநேகர் ஆயத்தமான நிலைமையில் காணப்பட்டு, இதோ ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு மற்றும் சகல தீர்க்கதரிசிகள் அவர்கள் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது என்று நம்மிடம் கூறுகின்றார்கள். நாங்களும் அதை ஒத்துக்கொள்ளுகின்றோம். மேசியாவின் ராஜ்யம் வந்திருக்குமானால் அதோடு இசைந்திருக்க நாங்கள் நாடுவோம் என்று கூறுவார்கள். இவர்கள் மீது ஆசீர்வாதம் வருகையில் இன்னுமாக கட்டுப்பாடுகளும் இவர்களை சிறப்பாக்கி மேம்படுத்தி வருகையில், இன்னுமாக இவர்களுடைய அறுவடைகள் மீது ஆசீர்வாதம் காணப்படுகையில், இன்னுமாக நன்மையான அனைத்தும் இவர்கள் மீது காணப்படுகையில், மற்றவர்கள் யூதர்கள் அனைத்தையும் பெற்றிருக்கிறார்களே என்றும், கர்த்தரின் பர்வதத்திற்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், யூதர்களும் போதிப்பார்கள். காரணம், சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். இது பூமியின் கடையாந்தரங்களுக்கு கடந்து செல்லும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அறுவடையிலுள்ள ஆசீர்வாதங்களும் மற்ற விஷயங்களும் வேத வாக்கியங்கள் சுட்டி காண்பிப்பது போன்று ஜனங்களை நம்ப வைப்பதற்கு சில காலம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு மோசமான அறுவடை அவர்களை நம்ப வைக்கப் போவதில்லை. அநேகமாக அவர்கள் 2 அல்லது 3 மோசமான அறுவடைகளை பெற்றுக்கொள்ளும் போது பின்வருமாறு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்து வந்துள்ள தங்களது தீர்க்கதரிசிகளில் சிலரை தங்களது ஆதரவாக பெற்றிருப்பதே தங்களது வல்லமைக்கான காரணம் என்று இந்த யூதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் காலங்கள் போக போக ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து யூதர்கள் மீது காணப்படுகையில் ஜனங்கள் அவர்கள் சொல்லும் காரணம் முட்டாள்தனமானதோ இல்லையோ, அவர்கள் முதல் தரமானவைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே என்பார்கள்.
பிற்பாடு சூழ்நிலைகள் தங்கள் ஜீவியங்களை பாதிக்கும் போது காரியங்களை மிக தெளிவாக யோசித்து பார்ப்பவர்களாக காணப்பட்டு இணக்கத்திற்குள் வருவார்கள். அவர்கள் அனைவரும் இஸ்ரவேலர்கள் ஆகுவார்கள், ஆபிரகாமின் சந்ததியாராகுவார்கள். ஏனெனில் ஆபிரகாமின் சந்ததி பூமியை முழுவதுமாக நிரப்புவார்கள். ஆபிரகாமின் சந்ததியாகாத அனைவரும் இரண்டாம் மரணம் அடைவார்கள். ஆகையால் அது படிப்படியாக நடக்கும் வேலையாக இருக்கும் என்று நான் எண்ணுகின்றேன். 10 வருஷங்கள் எடுக்குமா அல்லது அதற்கு மேலாக எடுத்துக்கொள்ளுமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் 5 வருஷமே நீண்ட காலமாக இருக்கும் என நான் எண்ணுவேன். அக்காலப்பகுதியில் மரணம் உலகத்தில் செயலாற்றிக் கொண்டிருக்கும் என்றும், இப்போது போலவே ஜனங்கள் பலவீனங்களினாலும் வியாதியினாலும் அக்காலப்பகுதியில் மரித்துக் கொண்டிருப்பார்கள் என்றும், இணக்கத்திற்குள் கடந்து வருபவர்கள் விஷயத்தில் மாத்திரம் மரிக்கும் செயல்பாடும் பலவீனங்களும் கடந்து போக துவங்கும் என்றும், மற்றவர்கள் தொடர்ந்து ஆதாமின் நிமித்தமான மரணம் மரிப்பார்கள், மரணம் அடைவார்கள் என்றும், அவர்களின் மரணத்திற்கும் அவர்களது மூதாதையர்களின் மரணத்திற்கும் எந்த வித்தியாசமும் இராது என்றும் நாங்கள் நம்புகிறோம். பாவத்தின் விளைவாக வரும் மரணம் அனைத்துமே அது எப்போது வந்தாலும் அது ஆதாமின் நிமித்தமான மரணமே ஆகும். அது பல நூற்றாண்டுகள் தாண்டி வந்தாலும் அது இன்னமும் ஆதாமின் நிமித்தமான மரணமே ஆகும். பாவத்திலிருந்து விலகும் யார் ஒருவரும் ஜீவன் அடையலாம் என்பதாகவும், ஒருவேளை அவர்கள் பாவத்தையே விரும்புவார்களானால் அவர்கள் ராஜ்யத்துடன் இசைவிற்குள் வராதவர்களாயிருப்பதினால் அவர்களின் மரணம் இரண்டாம் மரணமாக இருக்கும் என்பதாகவும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் காணப்படுகின்றது. எனினும் அவர்களும் கூட 100 வருஷங்கள் கொடுக்கப்படும். இக்கால பகுதியில் அவர்கள் அக்கிரமக்காரர்களாய் காணப்படலாம். எனினும் இரண்டாம் மரணத்திற்கு பாத்திரவான்கள் என்று உடனே தீர்க்கப்படுவதில்லை. கேள்வி எண் 22. எலிசா வகுப்பாரில் யார் காணப்படுவார்கள்? 1909ஆம் வருடம் கேள்வி. எலிசா வகுப்பாரில் யார் காணப்படுவார்கள்? பதில்: முதலாவது காரியம், எலிசா வகுப்பார் என்கிற ஒரு வகுப்பார் இருப்பார்களா என்பதை நாம் அறியோம். ஏனெனில் அப்படி இருப்பார்கள் என்று வேத வாக்கியம் உறுதியாக சொல்வதில்லை. இவ்வகுப்பார் இருப்பார்கள் என்று நாம் அனுமானிக்கின்றோமா? ஆம். எதன் அடிப்படையில் இப்படி அனுமானிக்கின்றோம்? காரணம் என்னவெனில், எலியா வகுப்பார் என்று ஒரு வகுப்பார் இருக்கின்றார்கள். மேலும் நமது கர்த்தராலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் குறிப்பிட்டுள்ள ஓர் எலிசா வகுப்பார் காணப்படுகின்றனர் என்று வேத வாக்கியங்களானது மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றன. எலியாவினுடைய ஊழியத்தின் நிறைவு காலத்தில் இவரோடு எலிசா தன்னை இணைத்துக் கொண்டார். எலிசா ஓர் ஊழியக்காரனாக இணைத்துக் கொண்டார்.
மேலும் இறுதியில் ஒரு மாபெரும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். ஒருவேளை எலிசாவை ஒரு வகுப்பாருக்கான நிழலாக கருதுவோமே ஆனால் அவர் இரண்டு வகுப்பாருக்கு நிழலாக காணப்பட வேண்டும். முதலாவதாக அவர் திரள் கூட்டத்தாருக்கு நிழலாவார். ஏனெனில் எலியாவின் சால்வை இவர் மேல் விழுந்தது. இது எலியா வகுப்பார் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு எலியாவின் வல்லமை அல்லது வேலை எலிசா வகுப்பார் மீது விழுவதை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. எலிசா யோர்தான் நதியினிடத்திற்கு சென்று சால்வையை கொண்டு தண்ணீரை அடித்து நதியை கடந்து போனதே அச்சால்வையை கொண்டு எலிசா செய்த ஒரே ஒரு காரியமாய் இருக்கின்றது. இது எலியா வகுப்பார் போலவே எலிசா வகுப்பாரும் மரணத்திற்குள் கடந்து செல்லுவதை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கிறது. யோர்தான் மரணத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. யோர்தானை கடந்து போன பிற்பாடு அவர் சில சீர்திருத்த வேலைகளை செய்ய துவங்கினார். இது திரள் கூட்டத்தாரை குறிப்பதில்லை, மாறாக வேறொரு வகுப்பாரை குறிப்பதாக தோன்றுகிறது. அதாவது 1000 வருட யுகத்தில் தொடங்கி தொடர்ந்து நடைபெறும் முற்பிதாக்களின் வேலையை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. இறுதியில் திரள் கூட்டத்தார் போன்று முற்பிதாக்களும் ஒரே தளத்தில் காணப்படுவார்கள் என்றும் அதே போன்ற மகிமையையும் பெற்றுக் கொள்ளுவார்கள் என்றும் வேத வாக்கியங்கள் காண்பிப்பதாக நாங்கள் நம்புகிறோம். கேள்வி எண் 23. யூதர்களை தேவன் எவ்வாறு கையாளுவார்? 1909ஆம் வருடத்திற்கான கேள்வி. எந்த வழிமுறையினால் தேவன் யூதர்களை கையாளுவார்? பதில்: என்னுடைய யூகத்தை மாத்திரம் உங்களுக்கு பதிலாய் தெரிவிக்க முடியும். அதென்னவெனில், மகா உபத்திரவ காலத்தினுடைய முடிவில் யூதர்களும் சரி, மீதமுள்ள மனுக்குலத்தாரும் சரி, மகா துன்பத்திலும் பொதுவான பெருந்துயரத்திலும் காணப்படுவார்கள். மேலும் உபத்திரவத்தின் முடிவு காலத்தில் முற்பிதாக்கள் யூதர்கள் மத்தியில் தோன்றுவார்கள், நம்பிக்கையற்ற யூதர்கள் மத்தியில் அல்ல. ஏனெனில் உண்மையிலேயே வாஞ்சையுள்ள சில யூதர்கள் காணப்படுகின்றனர். இவர்கள் மேசியாவிற்காக ஏங்கி காத்திருப்பவர்கள் ஆவார்கள். இம்மாதிரியானவர்களிடத்திலேயே அவர் தம்மை வெளிப்படுத்துவார் என்று நான் யூகிக்கிறேன். இவர்களிடத்தில் அவர் தம்மை வெளிப்படுத்துகையில் இவர்கள் விசுவாசிப்பார்கள். அடுத்து ஓர் அயலான் வருவான். பின்னர் மற்ற யூதர்கள் இவர்களிடத்தில் சேருவார்கள். அநேகம் அவிசுவாசியான யூதர்கள் புறஜாதிகளுடன் காணப்படுகின்றார்கள். இவர்கள் இஸ்ரவேல் மீது ஆசீர்வாதம் வருவதை காண்கையில் அந்த ஆசீர்வாதத்தை தாங்களும் பெற வேண்டும் என விரும்புவார்கள். தேவனுடன் இணக்கத்திற்குள் காணப்படுபவர்கள் மீது அவரது ஆசீர்வாதங்கள் யாவும் காணப்படும்.
கேள்வி எண் 24. நீதிமானாக்கப்படுதல் முற்பிதாக்கள் மற்றும் சுவிசேஷ யுகத்தில் நீதிமானாக்கப்பட்டவர்கள். 1910ஆம் வருடம். கேள்வி: முற்பிதாக்களுடைய நாட்களில் அவர்களின் நீதிமானாக்கப்பட்ட நிலைமைக்கும் இந்த சுவிசேஷ யுகத்தில் அர்ப்பணத்திற்குள் கடந்து செல்லாதவர்களின் நீதிமானாக்கப்பட்ட நிலைமைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன? பதில்: ஒருவர் அர்ப்பணம் பண்ணியுள்ளார் என்றும் இன்னொருவர் அர்ப்பணம் பண்ணவில்லை என்றும் நாங்கள் பதிலளிக்கின்றோம். நாம் பாவத்திலிருந்து திரும்பின நேரம் முதற்கொண்டு நாம் நீதிமானாக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றோம். எனினும் அந்த நீதிமானாக்கப்படுதலானது பகுதி நிலையிலேயே காணப்படும். அதாவது நாம் கடந்து போயிருக்கும் அளவுக்கு தக்கதாக மாத்திரமே காணப்படும். அதாவது ஒருவேளை நீங்கள் சிட்டி ஹாலுக்கு போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வந்து எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்போமானால் நீங்கள் சிட்டி ஹாலுக்கு என்று சொல்லுவீர்கள். ஏன் இன்னும் கடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்போமானால், ஆம், நான் இன்னும் அவ்விடத்தை அடையவில்லை என்பீர்கள். இப்படியாகவே நீதிமானாக்கப்படுதலின் விஷயத்திலும் காணப்படுகின்றது. நீதிமானாக்கப்படுதலை நீங்கள் துவங்குகின்றீர்கள் மற்றும் நீதிமானாக்கப்படுதல் நிறைவு அடைவது வரையிலும் நீங்கள் தொடர்ந்து போய்க்கொண்டே இருப்பீர்கள். தேவன் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரே காரியம் முழுமையான அர்ப்பணிப்பாகும். முற்பிதாக்கள் அர்ப்பணித்தார்கள் மற்றும் தேவன் அவர்களை ஏற்றுக்கொண்டார். தேவன் தமக்குள் பின்வருமாறு, ஒருவேளை இந்த மனிதர்களுக்கு பரிபூரண சரீரம் இருந்திருக்குமானால் இவர்கள் எந்த தவறும் செய்திருக்க மாட்டார்கள். இவர்கள் பரிபூரணமான சரீரங்களை பெற்றிருந்தார்கள் என்பது போல நான் கருதி கொள்ளுவேன் என்று கூறினார். ஜீவன் விஷயத்தில் இவர்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கும் காரியமானது வருங்காலத்தில் பெற்றுக்கொள்ளுவார்கள் என்ற பார்வையில்தான் பண்ணப்பட்டது. அதாவது ஏற்ற காலத்தில் இவர்கள் பெறப்போகும் ஜீவனுக்கு ஏதுவாக ஆகும். இவர்கள் ஏற்ற காலம் வரை காத்திருக்க வேண்டும். இவர்கள் தங்கள் நீதிமானாக்கப்படுதலின் பலனை அடைந்து உயிர்த்தெழுதலின் முழுமையான பரிபூரணத்தை அடைவதற்கு முன்னதாக அக்கிரமத்திற்கான நிவர்த்தியினை இயேசு பண்ண வேண்டும். ஆமேன்.